தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சரா kovi chezhiyan கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் பதவியேற்றிருந்தாரு. அதுக்கு முன்னாடி பொன்முடி அந்த துறைக்கு அமைச்சரா இருந்தாரு. அவரை மாத்துனதுக்கு மிக முக்கிய காரணம் அவருக்கும் ஆளுநருக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை. அதனால நிறைய மசோதாக்களை ஆளுநர் வேணும்னே இழுத்தடிக்கிறாரு. இந்த பிரச்சனையெல்லாம் போகணும்னா அந்த உயர்கல்வித்துறையை வேற ஒருத்தருக்கு மாத்தி கொடுத்து அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்தாருன்னா நிச்சயமா ஆளுநருக்கும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அமைச்சர் பொன்முடியை தூக்கிட்டு அந்த இடத்துல அமைச்சர் கோவி செழியனை கொண்டு வந்தாங்க திமுக தலைமை. ஆனா ஆளுநரோட தொடர் பாரபட்ச நடவடிக்கைகள் கோவி செழியனையே கோவப்படுத்திருக்குன்னா பாத்துக்கோங்க. பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் பதவிகளை நிரப்புறதுல கூட அரசியல் செய்வதை விட்டுட்டு பல்கலைக்கழகங்களை கல்வி பணியாற்ற ஆளுநர் எங்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு ரொம்பவே கடுப்பா காட்டமா ஒரு அறிக்கையை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டுல உள்ள பல்கலைக்கழக துணைவேந்தர் காலி பணியிடங்களை நிரப்பி நிர்வாகத்தை செம்மைப்படுத்த மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு வர்றாரு. ஏற்கனவே தெரிவித்த செய்தியை தான் திரும்ப தேதியை மாத்தி இன்னைக்கு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது ரொம்பவே வேதனை அளிக்குது. பல்கலைக்கழக நிதி நல்கை குழு தலைவரின் நியமன உறுப்பினரை துணைவேந்தர் தேடுதல் குழுவில சேர்க்கறது மட்டும்தான் இவருடைய முழு நேர உள்நோக்கமா இருக்கு. அது நல்லா வெளிப்படையாவே எங்களுக்கு தெரியுது. அதனால இதுக்குள்ள வேற எந்த புதிய தகவலுமே இல்லை. மாநில அரசால் ஏற்கனவே சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் உள்ள ஷரத்துகளுக்கு உட்பட்டே பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவின் நெறிமுறைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போதே தேடுதல் குழு அமைக்க பல்கலைக்கழக சட்டத்தின் அடிப்படையில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அரசாணையில தெளிவா சொல்லிட்டோம். பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவின் நெறிமுறைகள் வெறும் பரிந்துரை மட்டும்தான், அது அப்படியே கட்டாயம் மாநில அரசுகள் பின்பற்றியே ஆகணும் அப்படின்னு மாநில அரசுகளை நிர்பந்தப்படுத்துறதுங்கிறது மக்களால் தேர்ந்தெடுத்த அரசுக்கு அரசியல் உள்நோக்கத்தோடு கொடுக்கும் நெருக்கடி தான். இதை ஆளுநர் தவிர்த்துட்டு பல்கலைக்கழகங்கள் தங்களோட பணியாற்ற வழிவிடணும். பல்கலைக்கழகங்களுக்கு மாநில ஆளுநர் வேந்தரா இருப்பதை காரணம் காட்டி பல்கலைக்கழகங்களின் செயல்பாடுகள்ல தேவையற்ற வகையில மூக்க நுழைச்சி இந்த மாதிரியான அரசியல்கள் செய்யறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநரை ஏற்கனவே நீதிமன்றம் பல முறை கண்டிச்சிருக்கு. இதை மாதிரி நீதிமன்றம் பல முறை குட்டு வைத்தும் அவரோட செய்கையினை மாத்திக்காம மறுபடியும் மறுபடியும் அதையே தான் பண்ணிட்டு இருக்காரு. இது எங்களுக்கு ரொம்பவே கவலையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இது ஆளுநரோட அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது. இதனால ஆளுநர் தொடர்ந்து இந்த விவகாரங்கள்ல தலையிட்டு வர்றதால பல்கலைக்கழகங்களின் நிர்வாகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. மாணவர்களின் எதிர்காலமும் கேள்விக்குறி ஆகிவிடுமோ அப்படிங்கிற அந்த அச்சம் எங்களுக்கு ஏற்படுது. ஒவ்வொரு வருஷமும் மாநில பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படும் நிதியினை ஒன்றிய அரசு நிறுத்தியும் குறைச்சும் வருது. இதனால பல பல்கலைக்கழகங்களின் நிதி நிலைமை மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. பல்கலைக்கழகத்தோட வேந்தர் அப்படிங்கிற அந்த பொறுப்பில் இதை ஆளுநர் எப்பவும் தட்டி கேட்டதே கிடையாது. நிதி ஒதுக்கீடு செய்யாமல் பல்கலைக்கழகங்களை முடக்கிற ஒன்றிய அரசின் செயல்பாட்டை மறைக்கிறதுக்காக தான் பல்கலைக்கழக நிர்வாகத்தில் ஆளுநர் இந்த மாதிரி அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. இந்த மாதிரி நிர்வாக குளறுபடிகளுக்கு காரணமான தன்னோட செயல்களை ஆளுநர் இனியாவது நிறுத்திக்கணும். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு அவரோட முழு பங்களிப்பை கொடுக்க முன் வரணும்.
பல்கலைக்கழக மானியக் குழுவின் பிரதிநிதியை நியமிக்கணும்னு கட்டாயப்படுத்துற ஆளுநர் முடிஞ்சா பல்கலைக்கழக மானியக் குழுவிடம் அதிக நிதியை தமிழ்நாட்டுக்கு வாங்கி தரலாம்ல, அதுக்கு உரிமை கொண்டாடுறவரு இதையும் தானே முதல்ல பார்க்கணும். மொழி உரிமை, கல்வி உரிமை போராட்டங்களை கண்ட தமிழ்நாட்டில் ஆளுநர் தனது சாய அரசியலை கைவிடணும். இந்த மாதிரி பிரச்சனையை தமிழ்நாடு அரசு முறையா சட்ட ரீதியா எதிர்கொள்ளும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த அறிக்கையில ரொம்பவே கோவமா ஒரு தகவலை எல்லாருக்கும் பதிவு பண்றாரு. ஆளுநர் எது தேவையோ அதை வந்து செய்ய மாட்டேங்கிறாரு, தேவையில்லாத வேலைகளை மூக்க நுழைச்சி அதிகமா வந்து டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னு kovi chezhiyan புகார் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அமைச்சர் பொன்முடி அந்த பதவியில இருக்கும் போதும் இதே பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருந்தது. kovi chezhiyan வந்தது பின்னாச்சும் இது மாறும் அப்படின்னு எதிர்பார்த்தா இப்பவும் அந்த பிரச்சனை மாறாம மறுபடியும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. ஆளுநரோட இந்த பிடிவாத போக்கும் இந்த தலையீடும் தமிழக பல்கலைக்கழக மாணவர்களை தான் அதிகமா பாதிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றம் இதற்கு சரியான தீர்ப்பு வழங்கும்னு எதிர்பார்க்கலாம்.